நான் இப்ப கேட்கிறேன், அண்ணன் திருமாவளவன் உட்பட திமுக யாரெல்லாம் தமிழக வெற்றி கழகம் இதுவரையிலும் அறிக்கை வெளியிடல, இதுவரையிலும் அதை எதிர்த்து பேசல அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்கள ஒருத்தருக்காவது திராணி இருந்துச்சுன்னா பதில் சொல்லுங்க. தளபதி அவர்கள் அறிக்கை வெளியிடல, தவெக அறிக்கை வெளியிடல, நீங்க சொல்றீங்க. மு.க. ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டாரா? இந்து முன்னணி மாநாட்டுல பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் கலைஞர் அவர்களையும் விமர்சனம் செய்து திராவிட நரிகள் சொல்லி அவங்க வீடியோ போட்டதுக்கு மு.க. ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டாரா? எவனாவது ஒருத்தர் சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லுவீங்க அவருடைய பேஜ்ல ஆமா ஒரு அறிக்கை வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லி. அந்த அறிக்கையை நான் நல்லா படிக்கிறேன், தெளிவா கேளுங்க. அந்த அறிக்கையில முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நான் படிக்கிறேன், தெளிவா கேளுங்க. தலைவர்களை கொச்சைப்படுத்திய வீடியோவை கை கட்டி வேடிக்கை பார்க்கிறது அண்ணா பெயரில் கட்சி நடத்தும் கூட்டம். இன்று கட்சியையும் அண்ணாவையும் அடமானம் வைத்தவர்கள் நாளை தமிழகத்தையும் அடமானம் வைக்கக்கூடும், அதற்கு அனுமதிக்க கூடாது. இது முதல்வர் மு.க. ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அதாவது அண்ணாவை, பெரியாரை, கலைஞரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை. இங்க பிரச்சனை என்னது? இந்து முன்னணி நடத்திய மாநாடு, அந்த மாநாட்டுல பேசிய வெறுப்பு அரசியல், அந்த மாநாட்டுல வெளியிட்ட காணொளி, அந்த காணொளியில கலைஞரையும் அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தியது, திராவிட நரிகள்னு சொன்னது, அப்படிதானே? கண்டிக்கிறவங்க எதை கண்டிக்கணும்? இதைத்தானே கண்டிக்கணும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்த விஷயத்தை நான் இங்க பேசியிருக்கிறேன். இதுல எங்க இருக்கு இவருடைய கண்டனம்? இந்து முன்னணி பேர் வரல, பெரியார் அண்ணா கலைஞருடைய பேர் வரல, அந்த வீடியோவை வெளியிட்டவங்களை கண்டிக்கவே இல்லை. வீடியோவை வெளியிட்டவர்களை கண்டிக்காம, அவங்கள பத்தி ஒரு வார்த்தை பேசாம, அவர்களுக்கு எதிராக பேசாம, அதுல கண்டும் காணாமல் இருந்துட்டாங்களா அதிமுக. அதை விமர்சனம் செய்கிறார். அதாவது மக்கள் அவங்கள அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒரு அரசியலை தான் செய்கிறாரே தவிர, அங்கே எந்த இடத்திலையுமே பெரியாருக்காகவோ அண்ணாவுக்காகவோ கலைஞருக்காகவோ அவரு அறிக்கை வெளியிடல. இவங்க இந்த திமுகவை பின்பற்றக்கூடியவர்கள், இந்த மு.க. ஸ்டாலினை பின்பற்றக்கூடியவர்கள் எங்களை பார்த்து விமர்சனம் செய்யறாங்க. ராஜ்மோகன் அவர்கள் வெளியிட்ட 2 பக்கத்தினுடைய அறிக்கையை வெளியிட்டு பாருங்க, எந்த அளவுக்கு காட்டமாக பாஜகவை இந்து முன்னணியை விமர்சனம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். நான் இப்ப கேட்கிறேன், அண்ணன் திருமாவளவன் உட்பட திமுக யாரெல்லாம் தமிழக வெற்றி கழகம் இதுவரையிலும் அறிக்கை வெளியிடல, இதுவரையிலும் அதை எதிர்த்து பேசல அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்கள ஒருத்தருக்காவது திராணி இருந்துச்சுன்னா பதில் சொல்லுங்க. தளபதி அவர்கள் அறிக்கை வெளியிடல, தவெக அறிக்கை வெளியிடல, நீங்க சொல்றீங்க. மு.க. ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டாரா? இந்து